அகில இந்தியாவும் இருக்கிற தன்னை பெரிய சர்வாதிகாரம் நினைத்து கொண்டு இருக்கிற அமித்ஷா வந்து ஸ்டாலின் படத்தை பார்த்து ராத்திரிலாம் தூங்க முழிச்சுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு அதான் நிலைமை வந்துருக்கு. அமித்ஷாவாலேயே தூங்க முடியலையே. ஆக கலைஞர் கொண்ட ஆள் சரின்னு தெரிஞ்சு போச்சு இல்லை. அவர் வாரிசு அப்படி இப்படின்னு நீங்கள் வாரிசுங்கிறத நான் ஏற்றுக்க மாட்டேன். வாரிசு தான் அவருக்கு, ஒரு தலைவருடைய மகன் தான். கலைஞரோட அதிகமாக ஜெயிலுக்கு போயிருக்கார் தெரியுமில்ல. நினைச்சதுக்கெல்லாம் ஜெயலலிதா உள்ள தெளிச்சு. பீகாரில் போனார் ரோட் ஷோ, அது நம்ம மார்பழகர் கையை ஆட்டுறாரு. ரோட்ல எவனையும் காணோம், ரெண்டு பக்கமும் ஒரு போலீஸ், அவங்க அவங்களோட போறார். காலி. ஸ்டாலின் போறார். கூட்டிகிட்டு வந்தாங்களோ என்னமோ, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாம். கூட்டிகிட்டு வந்தால் கூட்டம் வருது இல்லை, ஓடியாந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்கல்ல, நீயும் தான் வர்ற. அதனால் இன்றைக்கி எதிர்கட்சிகள் சரியாக இல்லை, ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆகலை. அமித்ஷாவை கொண்டு வந்து நிற்கிறீங்க. அமித்ஷாவை பார்த்த உடனே ம தமிழ் மக்கள் வந்து இந்த கண்ணை மூடிட்டு ஓட்டு போட்டை கிழிச்சு போட்டு வந்துடுவாங்க. அவர் வந்து நின்று எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னால் போதும், திமுக ஒன்றும் வேலை செய்ய வேண்டியதில்லை. அமித்ஷா வந்துடுவாருன்னு சொன்னால் அதை சொல்லிட்டு போனால் போதும். இவர் வேண்டுமா அப்படின்னு கேட்டு அமித்ஷா ஃபோட்டோவை போட்டு நீங்கள் ஒரு போஸ்ட் ஒட்டிட்டீங்கன்னா மக்கள் ஆட்டோமேட்டிக்காக இரநூறு இடங்கள் அப்படிங்கிறார்கள், இரநூத்தி முப்பத்தி நாலு இடம் வரும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அமித்ஷா இவர் ஆட்சி வேண்டுமா, இவர் வேண்டாம் என்றால் திமுக ஓட்டு போடுங்கள் ஒரு வார்த்தை போட்டு நீங்கள் போஸ்ட்டை ஒட்டிடுங்க போதும், வேறு ஒன்றும் வேண்டாம். முதல் முறையாக அரசியல் பேசுகிறாரு, வயசுக்கு வந்திருக்கார், மெச்சூர் ஆகிருக்கார், அவருக்கு பூச்சூட்டி இதெல்லாம் நடத்தணும்.
Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா டாக்டர் Kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான தேர்தல் பணிகளை முன்கூட்டியே தொடங்கிட்டாரு. முப்பத்தாறு வரைக்கும் ஆட்சிங்கிறாரு. ஓரணியில் தமிழ்நாடு, ஒன் டு ஒன் நிர்வாகிகள் சந்திப்பு, புது புது வியூகங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எடுத்துகிட்டு வராரு. தேர்தலை முன்னோக்கி போகிறாரு. அவருடைய வியூகங்கள் வரக்கூடிய தேர்தலில் எடுபடுமா?
அவங்க அவங்க அரசியல் கட்சிங்க, திமுகங்கிறது ஒரு அரசியல் கட்சி. நாற்பத்தொம்பதுலேருந்து ஒரு ஒரு செயற்குழு இருக்குது, பொதுக்குழு இருக்குது, நிர்வாக குழு இருக்குது, த பொருளாளர் இருக்கார், செயலாளர் இருக்கார், எல்லாம் போட்டு ஒரு ஹைரார்கி இருக்குது. அந்த ஹைரார்கியை வச்சுக்கிட்டு தான் ஒரு ஜனநாயக முறைப்படி நடக்கிற ஒரு கட்சி. நீங்கள் சொல்லுவீங்க குடும்ப ஆட்சி நடக்குது, அந்த குடும்பத்தை வந்து அந்த ஜனநாயக ஆட்சியில் இருக்கிற அந்த உறுப்பினர்கள் ஏற்றுக்கிறாங்க. அவரை விட ஒரு சிறந்த ஒருத்தவர் தான் அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ ஸ்டாலின் மேலே ஆயிரக்கணக்கான ஒரு அவர் வாரிசு அப்படி இப்படின்னு நீங்கள் வாரிசுங்கிறத நான் ஏற்றுக்க மாட்டேன். வாரிசு தான் அவருக்கு, ஒரு தலைவருடைய மகன் தான். கலைஞரோட அதிகமாக ஜெயிலுக்கு போயிருக்கார் தெரியுமில்ல. கலைஞரோட அதிகமாக ஜெயிலுக்கு போனார். நினச்சதுக்கெல்லாம் ஜெயலலிதா உள்ள தெளிச்சு. மெரினா பீச்சில் இருக்கிற கட்டடத்தில் அப்படின்னு சொல்லி ராணிமேரி கல்லூரி இது பண்ணுறதுக்கு போது ஸ்டாலின் போய் அதில் அவங்கக்கிட்ட எம்எல்ஏங்கிற முறையில் போனார். ஸ்டாலின் உள்ள தள்ளி பிடிச்சி. நினச்ச போதெல்லாம் ஸ்டாலின் உள்ள தள்ளி. ஸ்டாலின் வந்து ரெண்டு பதவியில் இருக்கக்கூடாதுங்கிற ஒரு சட்டத்தையே கொண்டு மேயராகவும் இருக்கிறார், எம்எல்ஏவும் இருக்கிறார், ஒரு பதவி விட்டு ஆகணும்னு சொல்லி மேயர் பதவியில் துரத்துச்சு. அந்த அளவுக்கு ஸ்டாலின் எவ்வளோ பழி எடுக்குமோ போய் எடுத்துச்சு. இந்திரா காந்தி ஒரு வருஷம் சிறையில் போட்டாங்க.
எல்லாம் பண்ணிட்டு தான் அவர் வந்தார். வந்ததுக்கப்புறம் அவர் கலைஞர் சூஸ் பண்ணது சரி, இன்னைக்கு ப்ரூவ் ஆகி போச்சு இல்லை. அகில இந்தியாவும் இருக்கிற தன்னை பெரிய சர்வாதிகாரம் நினைத்து கொண்டு இருக்கிற அமித்ஷா வந்து ஸ்டாலின் படத்தை பார்த்து ராத்திரிலாம் தூங்க முழிச்சுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு அதான் நிலைமை வந்துருக்குது. அமித்ஷாவாலேயே தூங்க முடியலையே. ஆக கலைஞர் கொண்ட ஆள் சரின்னு தெரிஞ்சு போச்சு இல்லை. திமுக செயற்குழுவும் பொதுக்குழுவும் உறுப்பினர்கள் தொண்டர்களும் சேர்ந்து தேர்ந்தெடுத்த ஸ்டாலின் சரியான தலைவர்னு தெரிஞ்சு போச்சு இல்லை.
இப்போ ஆட்சி இல்லாத கட்சிகள் கூட இன்னும் தேர்தலுக்கு உண்டான வேலைகளில் ஈடுபடலை. ஆனால் ஆட்சியில் இருக்கிற திமுக இதெல்லாம் செய்கிறத எப்படி பார்க்குறது?
ஆமாம், ஏன்னா திமுக மேலே தானே இந்த ஒன்றியத்தில் இருக்கிற இந்த சர்வ வல்லமை பொருந்திய பாஜக இன்னைக்கு முடிஞ்சு போச்சு. அன்னைக்கு அவங்கக்கிட்ட நீதிபதிகள் இருந்தாங்க, அமலாக்கத்துறை இருந்தது, வாக்கேந்திரம் இருந்தது, தேர்தல் ஆணையர் இருந்தாங்க. இன்னைக்கு அவங்க கூட்டணியில் இருக்கிறது ஒரே ஒரு கட்சி தான், தேர்தல் ஆணையர், எலெக்ஷன் கமிஷனர் தான் அவங்க கூட்டணியில் இருக்கிறார். அந்த ஒரு அதை வச்சுக்கிட்டு தான் இன்றைக்கி அவங்க ஆட்டம் போட்டுருக்காங்க. மற்ற எல்லாரும் வெளியே போயிருக்காங்க. என்டிஏ கூட்டணின்னு ஒன்று சொல்கிறாங்க, அதில் உறுப்பினர்கள் யார், யாரெல்லாம் எந்தெந்த கட்சியெல்லாம் கூட்டணியில் இருக்குன்னு சொல்கிறதுக்கு அமித்ஷாவுக்கு தைரியம் இருந்தான்னு கேட்டு சொல்லுங்க, தமிழிசைக்கு தைரியம் இருந்தாருன்னு கேட்டு சொல்லுங்க. ப்ரூவ் ஆச்சு. அதை தான் நான் சொல்கிறேன். எழுபத்தொன்னாம் வருஷம் என்ன நடந்தது? திமுக எது சனாதனம் அப்படி தான் இந்த போராட்டமே நடந்தது. அதில் காமராஜருங்கிற ஒரு நான் பிராமின் உள்ள சிக்கிக்கிட்டார், சாம்பிரத்தியமாக வளைச்சி உள்ளே போட்டாங்க அவரை. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது சேரக்கூடாத இடத்த நின்னாக்கா காமராஜரே தோக்கடிப்பாங்க மக்களுங்கிறது அன்னைக்கு புருவாச்சு. மூணு பர்சன்ட்டுக்காரருங்க அன்னைக்கு வந்து டிவி கிடையாது, எதுவும் கிடையாது. அந்த மூணு பர்சன்ட்டுக்காரங்க வச்சது தானே சட்டம். பத்திரிகைகள் பூரா அவங்க கையில் தானே. கருத்து கணிப்பு போட்டாங்களே, அழிந்தது திமுக. அதே தான் மக்கள் நல கூட்டணி வந்த போதும் அதே தான் பண்ணீங்க. திராவிட இயக்கங்கள் அழிந்ததுன்னு போட்டு பெருசாக எவ்வளோ ஏற்ற உடமே ஏற்றி விட்டீங்க. பாவம் அந்த விஜயகாந்த் அதை நம்பினார். உங்களால் போனவர் தான் அவர். நீங்கள் கொடுத்த தவறான நம்பிக்கை தான் அவங்களாம். அதே தாங்க இன்னைக்கு பாஜக. ஆனால் இதே வந்து திமுகவும் ஜாக்கிரதையாக இருக்கணும், திமுக அதனுடைய கூட்டணிகளும் ஜாக்கிரதையாக இருக்கணும். நாமெல்லாம் வந்து சேர்ந்து ஹைப் பண்ணிட்டு உனக்கு ஒரு எதிர்ப்பே இல்லைன்னு அதில் மந்தமாக இருந்தீங்கன்னா காலி ஆகிடுவீங்க. அப்படி அவங்க இருக்கலைங்கிற இந்த பத்திரிகை செய்திகளும் எங்களை போன்றவர்கள் வந்து கொடுக்குற அந்த ஹைப்பும் அவங்க நம்பலை. மக்கள் மத்தியில் என்ன இருக்குதுங்கிறத அவங்க போய் பார்க்குறாங்க, ஃபீல்டுக்கு போயிடுறாங்க, ஃபீல்டு ஒர்க் பண்ணுறாங்க. நேற்று பீகாரில் போனார் ரோட் ஷோ, அது நம்ம மார்பழகர் கையை ஆட்டுறாரு. ரோட்டில் எவனையும் காணோம், ரெண்டு பக்கமும் நூறு போலீஸ், அவங்க அவங்களோட போகிறார். காலி ஸ்டாலின் போகிறார். கூட்டிகிட்டு வந்தாங்களோ என்னமோ, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாம். கூட்டிகிட்டு வந்தால் கூட்டம் வருது இல்லை, ஓடியாந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க.
அசந்து அசந்து இருக்கல அவங்க, அதை நம்பலை. போகிறாங்க, உள்ளே போகிறாங்க, பேசுகிறாங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்குறாங்க. நீயும் தான் வர்ற. போலீஸ்காரனை தவிர யாரும் கூட்டத்தில் ஒரு ஐம்பதாயிரம் பேர் நிற்கிறாங்க, யாருங்க ஒன்றும் அப்படியே இளவு விழுந்து உட்காந்த மாதிரி யாரோ ஒரு ஆள் போகிறாருன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுலேயே தெரியுது அவங்களுக்கு கேள்விப்பட்ட அளவில் நைன்டி நைன் பர்சன்ட் அவங்களுக்கு எதிராக இருக்குதுங்கிறாங்க.
அனைத்து மாவட்ட செயலாளர்களும் சரி, அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களோடு நேர்காணல் பண்ணுறாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்.
அதாங்க ஒரு ஜனநாயக முறை எப்படி இயங்குதுங்க. தலைவர் வந்து திணிக்கப்பட்ட ஒரு தலைவர்னு நீங்கள் எதிர்கட்சிக்காரன் தான் கத்துறாங்க, கட்சிக்குள்ளார யாருங்க அந்த எதிர்ப்பு வரலையே. உங்கள் ஜா உங்கள் சொந்தக்காரனை தானே கொண்டு வர, உங்கள் சொந்தக்காரனை கொண்டு வர்றேன்னு சொல்லி கத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக மற்றவங்க தான் கத்துறீங்க. அதை எதிர்த்து தானே நீங்கள் அதிமுக ஆரம்பிச்சிங்க. இன்றைக்கி நீங்கள் இல்லையே, அவங்க தானே இருக்காங்க.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதிமுக ஆட்சி வரும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி முதல் வாக்குறுதி கொடுக்குறாரு. அதாவது திமுகவுடைய ஆட்சியில் பறிபோன மாநில உரிமைகள் எல்லாத்தையும் நாங்கள் மீட்டு தருவோம்னு சொல்லி முதல் வாக்குறுதி எடப்பாடி பழனிசாமி கொடுக்குறாரு. அது எப்படி பார்க்குறீங்க?
அவருக்கு நன்றி. முதல் முறையாக அரசியல் பேசுகிறார். வழக்கமாக என்ன பேசுவார்னா, பன்னீர்செல்வத்துக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது, பன்னீர்செல்வத்தில் கட்சியில் சேர்க்க மாட்டேன், சசிகலா எந்த காரணத்தை மட்டும் இந்த கட்சியில், இதை தவிர அவர் என்ன பேசியிருக்காரு? எதிர்கட்சி தலைவராக வந்து என்ன பேசியிருக்காரு அவர்? என்ன போராட்டம் நடத்தியிருக்காரு? என்ன பொதுக்கூட்டம் நடத்தியிருக்காரு? என்ன மாநாடு நடத்தியிருக்காரு? மக்களுக்கு குறைகளே இல்லையா? மக்கள் அப்படியே மகிழ்ச்சியில் பொங்கி வழிஞ்சிக்கிட்டு இருக்காங்களா? இந்த ஆட்சியில் தப்பே நடக்கலையா? ஒரு விஷயத்தை எடுத்து நீ ஒரு ஒரு மாநிலம் தழுவிய போராட்டம் ஒன்று நடத்தியிருக்கிற நீ.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வாக்குறுதி கொடுக்குறாருல.
ஐயா என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தாறுக்கு போயிட. அதான் ஸ்டாலின் ஸ்டாலின் சொல்லும்போது நீங்கள் ஏன் அதை சளைச்சு பின்னாடி நிற்கிறீங்க? ரெண்டாயிரத்தி முப்பத்தாறுல எங்கள் ஆட்சி தான் சொல்லிட்டு போக வேண்டியது தானே. பத்து முறை தோல்வி தோற்று இருக்காருங்க, மூணு முறை எலெக்ஷன்லேயே நிற்காம போயிட்டாருங்க. எலெக்ஷன்ல என்னதாங்க அரசியல் கட்சி? இல்லாட்டி இப்போ வீரமணி ஐயா இருக்காரு, திராவிட கழகம் எலெக்ஷனில் நிற்கிறது இல்லை, சுப ப சுபவீரபாண்டியன் இருக்காரு, எலெக்ஷனில் நிற்கிறது. அவங்கெல்லாம் சமூக போராளிகள். அது மாதிரி உங்கள் கட்சியை மாற்றிவிட்ட. எலெக்ஷனில் என்ன தானே உங்கள் கட்சியில் தொண்டர் இருப்பான், அதனால தான் உனக்கு தொண்டர்கள் இல்லை. உங்க கூட யார் இருக்கிறா? அந்த அமலாக்கத்துறைக்கு பயந்துட்டு இருந்த அந்த ஒரு பத்து பதினஞ்சு பேரை வச்ச தவிர உங்கள்கிட்ட யார் இருக்கிறா? கட்சியை காணாம அடிச்சா. ஆனால் இன்றைக்கி இந்த என்ன சொன்னீங்க, மாநில உரிமைகளை பெற்றது முதல் முறையாக அரசியல் பேசுகிறாரு, வயசுக்கு வந்திருக்கார், மெச்சூர் ஆகியிருக்கார், அவருக்கு பூச்சூட்டி இதெல்லாம் நடத்தணும். நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க உலகத்தையே பரட்டி போட்டுருவார், சூரியனை இவர் சொன்னால் தான் வரும், க அப்படி கையை வச்சா மறைஞ்சிடும், அந்த அளவுக்கு அவர் பலம் உள்ள விஜய் இன்றைக்கி வரலும் ஒரு அவர் எலெக்ஷன் நிற்காம போனால் போட்டோம். நான் ஆதரிக்கிற கட்சின்னு ஒரு கட்சியை சப்போர்ட் பண்ணி இது தன்னுடைய சக்தியை நிரூபிச்சிருக்கலாம், அதை கூட அவர் செய்யலையே. யாருமே இல்லைங்கும் போது நான் அதுதான் அவங்க கூட்டத்தில் சொன்னேன், எதிர்கட்சிகளே இல்லைங்களே தேடி பார்க்குறேன்னு. ஜெயலலிதா அந்த காலத்தில் சொன்ன எப்படி தேடி பார்க்குறேன், எதிர்கட்சியை காணாம காணாம போச்சு, இந்த மலை இந்த மா காணாம போடுது, இந்த மாதிரி போச்சு. அது மாதிரி இப்போ நமக்கு ஆகிடக்கூடாது, ஒரு எதிர்கட்சியை நமக்கு வேணும், நீங்களே உருவாக்குங்க.
அதனால் இன்றைக்கி எதிர்கட்சிகள் சரியாக இல்லை, ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆகலை. அமித்ஷாவை கொண்டு வந்து நிற்கிறீங்க, அமித்ஷாவை பார்த்த உடனே ம தமிழ் மக்கள் வந்து இந்த எதிர்த்து தான் கண்ணை மூடிட்டு ஓட்டு போட்டை கிழிச்சு போட்டு வந்துடுவாங்க. அவர் வந்து நின்று எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னால் போதும், திமுக ஒன்றும் வேலை செய்ய வேண்டியதில்லை. அமித்ஷா வந்துடுவாருன்னு சொன்னால் அதை சொல்லிட்டு போனால் போதும். இவர் வேண்டுமா அப்படின்னு கேட்டு அமித்ஷா ஃபோட்டோவை போட்டு நீங்கள் ஒரு போஸ்ட் ஒட்டிட்டீங்கன்னா மக்கள் ஆட்டோமேட்டிக்காக சென் பர்சன்ட் வெற்றி வரும். இரநூத்தி முப்ப இரநூறு இடங்கள் அப்படிங்கிறார்ல, இரநூத்தி முப்பத்தி நாலு இடம் வரும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அமித்ஷா இவர் ஆட்சி வேண்டுமா, இவர் வேண்டாம் என்றால் திமுக ஓட்டு போடுங்கள், ஒரு வார்த்தை போட்டு நீங்கள் போஸ்ட்டை ஒட்டிடுங்க போதும், வேறு ஒன்றும் வேண்டாம். அமித்ஷா படத்தை போட்டால் போதும்.
பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் கண்டிப்பாக மாணவர்கள் வந்து திருநீரை அணிஞ்சு போங்க, பெண்கள் வந்து பொட்டு அணிஞ்சு போங்க, அப்போ தான் வந்து சனாதனத்தை காப்பாற்ற முடியும்னு சொல்லி அண்ணாமலை சொல்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
சனாதனத்தை எப்படியாவது காப்பாற்றணுன்றாங்க. கடைசியில் என்ன ஆச்சு? சனாதனத்தோட இதில் பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் முருகன் மாநாடு நீங்கள் நடத்துனது தப்பு. சனாதனத்துக்கு முருகனுக்கு என்ன சம்பந்தம்? சிவனுக்கும் சனாதனத்துக்கு என்ன சம்பந்தம்? வேதங்களால் சொல்லப்படாத க கடவுள்கள். உன் கதி என்னாச்சு? நீயே முதல்ல நீ தானே கை விட்டுருக்க, ராமனை கை விட்டுருக்க. கடைசியில் திருநீர் அணியணுங்கிற, திருநீருங்கிறது வந்து திராவிட கடவுளான சிவனுக்கு சைவத்துக்கு ச சம்மந்தப்பட்டது. அதை எப்படி நீ சொல்ல நீ சொல்ல வேண்டியது நாமம். நீ ஒரு முருக ராமருக்கு நீ வந்து மாநாடு நடத்திருக்கணும். கடைசியில் பாருங்க, இந்த ராமனை நினச்சாதான் எனக்கு அழுகழுகையாக வருது. அப்பங்கை விட்டான், இப்போ சித்தி துரத்தி விட்டா காட்டுக்கு, பொண்டாட்டி விட்டுட்டு ராவணனோட போயிட்டா. திரும்பி வந்ததுக்கப்புறம் குழந்தை பிறந்தா குழந்தைங்க ரெண்டு பேரும் வந்து எடுத்துக்கிட்டு வந்து தொலைச்சி கட்டி போடுன்னு சொல்லி அடித்து துரத்தி அவன் சரயு நதியில் விழுந்து தற்கொலை போட்டு செத்து போட்டான். சரி, இதை இவ்வளோ இவ்வளோ இப்போ சோகத்தில் இருக்கான்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து தன்னை மாதிரியே தானே ராமன்னு நினச்சிக்கிட்டு நம்ம மாரப்பழக்கர் வந்து ஒரு கோயிலை கட்டினார். அந்த கோயிலை கட்டின புண்ணியத்தில் அந்த இடத்துல பாஜக தோக்குது, அந்த தொகுதியில் தோக்குது. ராமனால் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறது அவங்க அப்போ தான் தெரிஞ்சுது. ராமனை கோயில் கட்டணும்னா நம்ம காளி தான் ஆகும்னு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் இங்கே வந்துட்டாங்க. தமிழ் தமிழ் தென்னாட்டில் வந்தாக்கா பெரியார் அண்ணா முருகரை விட்டு நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் அவங்க மாநாட்டில் வந்து பெரியார் அண்ணா படத்தை காட்டுறாங்க. தாக்கி பேசினாங்கிறது வேறு விஷயம். அவங்க க க ஆட்களை வந்து சனாதனத்துக்கு சம்மந்தப்பட்ட ஆட்களை காட்டலையே அவங்க. அவங்க அந்த மாநாட்டில் வந்து பெரியார் அண்ணாவை காட்டுறாங்க, வேறு வழி இல்லை. பெரியார் அண்ணாவை பயன்படுத்தி முருகனை பயன்படுத்தினா தான் இங்கே நடத்த முடியும்னு சொல்லி சனாதனத்தை கை இவங்க கை விட்டாங்க. அப்புறம் அவங்க மற்றவங்க பசங்களை போய் சொல்லிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
இல்லை, கண்டிப்பாக இந்து மத அடையாளங்களை பின்பற்றுங்க மாணவர்கள் மாணவிகள்.
முதல்ல நீ கடமை அடையாளத்தை பின்பற்றத்துக்கு தயாருங்க, நாமம் போட சொல்லுங்க. பெருமாள் தானே உங்களுக்கு கடவுள். நீ என்ன எது உனக்கு ஒரிஜினல்?
கைலாய கைலாய மலையில் சிவன் இருக்காருன்னு சொல்லிட்டாங்க. உலகத்தினுடைய உயரமான மலை அப்படின்னா எங்காள் வந்து உலகத்திலேயே பெரிய நீர் பரப்பு கடலில் இருக்காருன்னு. சிவபெருமான் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்காரு, எந்நேரமும் மூமெண்ட்லேயே இருக்கார். எங்காள் படுத்தே இருப்பார், படுத்துக்கிட்டார். சிவபெருமான் கழுத்தில் பாம்பு மாலையாக இருக்குது, கழுத்தில் மாலையாக தானே இருக்குது, நான் படுக்கையாக வச்சு படுத்துக்கிட்டு இருக்கேன். சிவபெருமானுக்கும் பட்டை இப்படி போடுவாங்க, அப்படியா நான் இப்படி போடுவேன். எது பார்த்தாலும் அவங்கள பார்த்து போட்டு போட்டுட்டு உக்காந்துக்கிட்டு இருந்தான். சுயமாக என்ன இருக்குது அவங்களுக்கு? ருத்ராட்ச கொட்டை வாங்கி கொடு, போ கழுத்தில் போட்டுக்கிறேன்னா ஆரோக்கியத்துக்கு நல்லதும்பாங்க. அந்த அந்த ருத்ராட்சத்தில் வந்து ஹெல்த்துக்கான சம்மந்தமான நிறைய விஷயங்கள் அந்த இதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த கோடுகள்லாம் இருக்குது, இத்தனை கோடுகள் இருந்தால் நல்லதும்பாங்க. அதனால தான் அதை போட்டுக்கிறாங்கங்கிறாங்க. திருநீர் கூட வந்து நீங்கள் பூசும்போது அந்த நெத்தியில் இருக்கிற வேர்வை அது இழுத்து, அது பவுடர் மாதிரி தான் அது. அதுக்கப்புறம் வெள்ளைக்காரன் பவுடர் கொண்டு வந்துட்டான். பவுடர் வந்ததுக்கப்புறம் திருநீர் இல்லாமல் போயிடுச்சு. போம்பாயம் வந்தாக்கா ஒரு திருநீர் இட்டுக்கிற இடுறது சுலபம். அதே நாமம் போடுறதுக்குன்னாக்கா நீங்கள் வந்து ஒரு குச்சியை எடுக்கணும், அந்த இதை சார்ந்த கரைக்கணும், இழுக்கணும், போடணும், எல்லாம் பண்ணணும், கஷ்டம். ஆனால் அதெல்லாம் வந்து அதிலெல்லாம் சனாதனத்தை காப்பாற்ற முடியும்னாக்கா அது சனாதனமே இல்லை. வேதங்களால் சொல்லப்படாத சிவன் சிவனுக்கு அடையாளம் வந்து திருநீர். வேதங்களால் சொல்லப்படாத சிவன் அணிந்தது தான் ருத்ராட்ச மாலை. பெருமாள் வந்து இப்போ தங்கமும் வைரமும் போட்டுக்கிட்டு இருந்தவர். இதெல்லாம் வந்து இவங்க போட்டுக்கிட்டு இருக்கு. அதனால் சனாதனத்துக்கு விரோதமாக தான் பேசிக்கிட்டு இருக்க. திருநீர் அணி அதெல்லாம் பார்த்தா சனாதனத்துக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? உனக்கு அந்த அடிப்படையே தெரியல, நீ ஒரு சனாதனத்தை பேசுகிற. சரி, கர்நாடகாவில் இருக்கும்போது காவிரி நாடு காவிரி தண்ணி தமிழ்நாட்டுக்கு கூட மாட்டேன்னு சொன்னவன் நீ உன் பேச்சை கட்டுக்கிட்டு இருந்தா என்ன?
இறுதியாக சார், இப்போ ஈரான் இஸ்ரேல் வாரில் இப்போ அமெரிக்கா உள்ளே வந்து தாக்குனாங்க. இந்த வாரில் நாங்கள் தான் வெற்றி பெற்றோம்னு ஈரான் ஒரு பக்கம் சொல்லுது, இஸ்ரேலுடைய பிரதமர் சொல்கிறாரு நாங்கள் வெற்றி பெற்றுட்டோம், ஈரானுடைய அணு ஆயுதத்தை அழிச்சிட்டோம்னு சொல்கிறாங்க. அமெரிக்கா சொல்லுது ஈரானுடைய அணு ஆயுதத்தை மொத்தமாக நாங்கள் காலி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த போரில் யாருக்கு வெற்றின்னு நீங்கள் பார்க்குறீங்க?
போரில் வந்து யாருக்குமே வெற்றி வராதுங்க, யாருக்குமே வெற்றி வராது. தோக்கிறது மக்கள், அரசு. அந்த இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்க, நான் இன்னும் உயிரோடு இருக்கேங்கிறாரு, அதை வச்சுக்கிட்டு நான் வெற்றி பெற்றுட்டேங்கிறார் நெத்தன்யாகு. அமெரிக்கா மேலே குண்டு போடல, நாங்கள் தப்பிச்சுக்கிட்டோம் அப்படின்னு, அதனால் நாங்கள் வெற்றி அடைஞ்சிட்டோங்கிறாங்க. உன்னுடைய இராணுவ தளங்கள் இருக்கிற இடத்தெல்லாம் போட்டு ஒழிச்சு கட்டி போயிட்டாங்க. முதல் முறையாக வியட்நாமுக்கு அப்புறம் அமெரிக்கா வாங்கின மிகப்பெரிய அடி இல்லை இது. அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அடங்கி போயிட்டிய, பேசாம ஆயிட்டிய. மூணு நாள் தட்டால்னு டெல் அவிவ் இஸ்ரேலுடைய தலைமை தலைநகர் தூ தூளாக விழுந்த உடனே நிறுத்திவிட்டிய. இத்தனை நாள் அவங்க அடி வாங்கினதே கிடையாது. என்னுடைய எனக்கு தெரிஞ்ச இஸ்ரேல் வந்து ஆயிரத்தி நா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் வந்து உருவாச்சு. யூதர்களுக்கான நாடு. ஹிட்லர் தோத்ததுக்கு பிறகு யூதர்களுக்குன்னு ஒரு நாட்டை அங்கே உருவாக்குனார். அன்னைக்கு ஆரம்பித்த தகராறு பா இஸ்ரேல் தான் அந்த வளைகுடா நாடுகளையும் பாலஸ்தீனத்தையும் அடிக்குமே ஒழிய இவங்க போய் அடித்து இஸ்ரேலை தாக்கினதா வரலாறே கிடையாது. முதல் முறை வீடியோ காட்டுறாங்க, எவ்வளோ பெரிய கட்டடங்கள்னா தூள் தூளாக கிடக்குது. அவங்களுக்கு பதுங்கு குழியில இருந்து அவங்களுக்கு பழக்கமே இல்லை. பதுங்கு குழியில ஓடி போய் உள்ளே விழுந்து பரண்டு எந்திரிச்சு ஓடுறதெல்லாம் காட்டுறாங்க. தண்ணி காட்டிட்டாங்க. வெற்றி தோல்வி, தோல்வி வந்து மக்களுக்கு, வெற்றி வந்து நீ இன்னும் உயிரோடு இருக்கிறது. கொமேனியை கொண்டு போடுவேன், நீ என்ன பண்ண? கொமேனி நாளில் தான் நின்றுட்டார். நெத்தன்யாகு எங்கே இருந்தாருன்னு கூட தெரியலையே.
நான் தான் பிழைக்க வச்சேன் அப்படிங்கிறாரு ட்ரம்ப்.
அது அதே தான், யார் சுடலை, சுட தெரியல, அவர் பொழைச்சி போயிட்டு இருக்காரு. கொண்டத்துக்கு முயற்சி பண்ண முடியல, அதனால தான் அவர் பொழைச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். எல்லா கொலைக்காரனும் அப்படி தான் சொல்லுவான், என் கையில் சிக்கனா அப்படின்பா. சிக்கலையே.
இல்லை, அது ஒரு கேள்வி இருக்குல்ல, ஒரு சின்ன நாடான ஈரானை பார்த்து ஏன் அமெரிக்கா அச்சப்படுதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
யாரை பார்த்து பயப்படுறதெல்லாம் அர்த்தம் இல்லைங்க. கொசுவை பார்த்தா நம்ம ஏங்க கொசு வலையெல்லாம் கட்டிக்கிட்டு கொசு மருந்தெல்லாம் போட்டுக்கிட்டு ஏன் பயப்படணும்? ஒரு அடி அடித்தா செத்து போகுது. ஏழை பாம்பு கண்டு பயப்பட பயப்பட விட கொசுவுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டே வைக்கிறோம். அவ்வளோ ஆபத்து. எத்தனை வகையான நோய்கள் அது பரப்புது தெரியுமில்ல. ஒரு கொசு தான் மலேரியாவுக்கு தான் காரணம், ஃபைலேரியாவுக்கு தான் காரணம், டைஃபாய்டுக்கு தான் காரணம். சொல்கிற நீங்கள் சொல்கிற அத்தனை நோய்களுக்கும் அதுதான் காரணம். கண்ணுக்கு அது இத்தனூண்டு எவ்வளோ சாமர்த்தியமாக நீங்கள் கையில் உக்காந்துருக்க அடிக்க பண்ணால் பறந்துடும். அவ்வளோ தூரத்துக்கு அதுக்கு சாமர்த்தியம் இருக்குது. சின்னஞ்சிறு கொசுவை கண்டு இவ்வளோ பெரிய மனிதன் பயப்படுகிறானான்னு கேட்கறது அர்த்தம் இல்லை. அதே தான் ஈரான் வந்து ஒரு கொசு மாதிரி.